Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். சத்தியம் என்றால் என்ன? சத்தியம் என்றால் தேவனுடைய பரிசுத்த வார்த்தைகள். ஏதோ கடமைக்காக வேதத்தை வாசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு நான் வேதத்தை வாசிக்கவில்லையே, சரி ஒரு அதிகாரம் படிக்கலாம் என்று படித்துவிட்டு அதை அப்படியே மறந்து விடுவார்கள். இதற்கு மேல் அப்படி இருக்க வேண்டாம். ஒரு நாட்களுக்கு ஒரு வசனம் படித்தால் கூட அதை தியானம் பண்ணுங்கள். அப்போதுதான் சத்தியம் இன்னதென்று நாம் அறிய முடியும். நீங்கள் சத்தியத்தை அறியும் போதுதான் விடுதலையாக முடியும். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று வேதத்தில் படித்திருப்போம் அல்லவா? தேவனுடைய சத்தியத்தை நாம் கற்றுக்கொண்டால் அவருடைய சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். தேவ சமூகத்தில் செல்லும் போதும் கூட போதகர் சொல்லும் சத்தியத்தை கேட்டு அப்படியே விட்டு விடாமல் அதை நாம் தியானிக்க வேண்டும். தியானிப்பது என்றால் தேவனுடைய வார்த்தையையும் நம்முடைய வாழ்க்கையையும் ஒப்பிடுவதுதான் தியானம். அவருடைய வசனங்கள் எல்லாம் புடமிடப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பரிசுத்தமான வசனங்களை நாம் அறியும் போது நம்முடைய பலவீனங்கள் மாறும், நம்முடைய பாடுகள் மாறும், பிசாசின் போராட்டங்கள் மாறும், நமக்கு தடையாக இருக்கிற எல்லா காரியங்களும் மாறும். தேவனை விசுவாசித்து அவருடைய சத்தியமுள்ள வசனங்களை படித்து தியானம் செய்யுங்கள். உங்களுக்கு வருகிற எல்லா காரியத்திலிருந்தும் நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை விடுதலையாக்குவார். ஆமேன்.